சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீண்டு கொண்டு இருக்கும் இந்த பிரச்சனை எந்த நிலையில் முடியும், அது அந்த பிரச்சனை யாரால் முடியப் போகிறது என்று தெரியாமல் நீயும் எவ்வளவோ போராடி பார்த்து விட்டாய். எந்த கோவிலுக்காவது செல்லலாமா, இல்லை என்னத்தான் செய்வது, பிரச்சனைகள் ஒன்றும் குறைந்த பாடு இல்லையே, என்னுடைய பிரச்சனை எப்பொழுதுதான் முடியும் என்று நீ புலம்பிக் கொண்டிருக்கிறாய். உன்னை முழுவதுமாக அதிலிருந்து மீட்டு எடுக்கத்தான் இந்த சாயப்பா உன்னை தேடி வந்துள்ளேன். ஆயிரம் காரணங்கள் சொல்லி நீ என்னை விட்டு விலகலாம். ஆனால் நான் எந்த ஒரு காரணமும் உன்னை விட்டு சொல்லி விலகுவதற்காக சொல்லவே மாட்டேன். நீ உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கும் அனைத்து பிரச்சனைகளையும் கவலைகளையும் வேருடன் எடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கான சந்தோஷத்தை கூடிய சீக்கிரத்தில் உன்னிடம் நான் வந்து சேர்ப்பேன். இனி எந்த கலக்கமும் இல்லாமல் பயமும் இல்லாமல் தைரியமாக நிதானமாக இரு. எல்லாம் நல்ல முறையில் நடக்கும். உன்னுடைய நல்ல எண்ணத்திற்கு நீ நன்றாக சீரும் சிறப்புமாக நல்ல வாழ்க்கையை நீ வாழ்வாய். உனக்கான வசந்த காலம் துவங்கி விட்டது. தைரியமாக இரு. எப்பொழுதும் உன் கூடவே இருப்பேன். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.